Hi friends, இப்போ நம்ம அம்மாக்கு மதர்ஸ் டேல கிஃப்ட் ஷாப் போய்க்கோ. நான் பார்க்கலாமா?
அது எவ்வளோ பாரு
எங்க பின்னாடி சிக்ஸ் சிக்ஸ் ஃபைவ்.
பாரு, அது ஃபுல்லாகவே சிக்ஸ்டி ஃபைவ் ஆயிடுது.
ஏ மேலேயும் கீழே
அது வேணாம்,
பட்டர்ஃப்ளை வேணுமா? பட்டர்ஃப்ளை
நீ ஃபுல்லாக பாரு. இயரிங்ஸ்லாம் பாரு. நீ இயரிங் வாங்கி கொடு எனக்கு.
அது ரெண்டு போ,
ஆ,
ரெண்டு எடுத்துக்கிறியா?
ஏதாவது ஒன்று சூஸ் பண்ண. நல்லா இருக்கே. அதில் கலர்ஸ் பாருடா, நல்லா தான் இருந்துச்சு.
ப்ளூ
ப்ளூ
அழகா இருக்கு.
சரி போட்டுக்கோ.
அந்த அது வாங்கிக்கலாமா?
ஒன்று வாங்க, ஒரு கிளிப்பு போதும்.
இது வாங்கிக்கோ.
இல்லை ஒரு கலர் போதும் எனக்கு.
ப்ளீஸ்
பிங்க் இல்லை, நீ வேற இன்னும் ஏதாவது வாங்க. உனக்கு நான் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வாங்க சொன்னேன் மதர்ஸ் டேக்கு.
ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
ஒரு
வேணுமா?
ஆ ஓகே.
அது வேணுமா? அது
ஆஹா, எல்லாமே கிளிப்பு வேணாம். எவ்வளோ கிளிப் வாங்குறது? ம் ஓ வாவ், நல்லா இருக்குல்ல? டிஃப்ரெண்டா சூப்பர். ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு.
வேணுமா?
அது மெரூனா?
ஆமா, மெரூன் மாதிரி தான் இருக்குது.
எது
இது பிங்க்.
நல்லா இருக்கே. ம் போதும்.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் நீ தான் பாரு.
அது வேணுமா?
அது வேணாம், அது வேணாம், போதும் போதும் அந்த கலர்ஸ்.
நீங்க பார்த்து நம்ம பார்க்கணும்ல, வாங்கி போயிட்டு அப்படியே இது பண்ண என்ன
அது வேணுமா? அது ஆ, அந்த பிங்க் எடுத்துக்கோ, பிங்க் டைமண்ட். அண்ணா அதை எடுத்துக்கிறியா? அந்த ரெண்டு, ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஏழு, ஏழு வாங்கிக்கோ. ஏழு வா.
சரி, அப்போனா.
என் அம்மாக்காண்டி செலக்ட் பண்ணேன். அப்புறம் என் அம்மா சொல்ல பண்ண செலக்ட் பண்ணி விட மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் நிறைய செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்க்கலாமா?
ஓகே.
அது என் பாப்பா, அது என் தங்கச்சி பாப்பாக்கு. அப்புறம் அது அம்மாக்கு இங்க பாருங்க, butterfly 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 where are you going? அது விடுங்க. அப்புறம் பிங்க் பர்பிளும் நெயில் பாலிஷ், அப்புறம் ஃப்ளவர் கிளிப் பண்ணலாமா? ஐயோ, அது ஒடியில அது கண்ணாடி கிளிப் பத்திரமா வச்சுக்கோங்க. ஒஞ்சிச்சா ஒளிச்சிலாம் வைக்க கூடாது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, கிளிப்பு அழகா இருக்கு. அப்படி வச்சுக்கலாம். கிளிப் அந்த கம்பிள் பாத்தீங்க, அது பிரிக்கலாமா? இந்த கம்பிள் பாருங்க, அழகா இருக்கிற டைமண்ட் கம்பிள். நான் சூஸ் பண்ணி அது பட்டர்ஃப்ளைல நான் வாங்கினேன். இங்க பாருங்க, அது பாருங்க, எனக்கு வித்தியாசமா வித்தியாசமா இருக்கு. அதான் மேட்சிங்கா இருக்கு. அதான் என் என் ஃபேவரட் மம்மி, என் ரொம்ப பிடிச்சிருக்கா. இங்க பாருங்க, என் அம்மா போட்டு பேக்கெட், எத்தனை டிசைன் டிசைன் கலர் போட்டு பேக்கெட். என்ன கலர் சொல்லுவோம்? பிங்க். அந்த பர்பிள் கிளிப் பாருங்க, அழகா இருக்குதானே? இங்க பாருங்க, அழகா இருங்க. அது விடுங்க. இப்ப நம்ம என் மம்மிக்கு நெயில் பாலிஷ் போட போறோம். போலாமா? நான் அம்மாக்காக நான் நெயில் பாலிஷ் பண்றேன். அப்புறம் எனக்கும் நெயில் பாலிஷ் போடுவாங்க.
ம்.
இதெல்லாம் பிடிச்சிருக்கா மம்மி?
பிடிச்சிருக்கு. Thank you Vithun.
Thank you. உனக்கும் thank you. நீங்களும் உங்க மம்மிக்காக கிஃப்ட் வாங்கித்தாங்க. Happy Mother's Day, love you. என் வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye friends.